திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே ஹர மகாதேவா. சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வரலாறு அவரோட அருளிய பதியங்கள் மூலமாக பார்க்குறோம். இப்போ கற்குடி அந்த தலத்துக்கு வந்த பெருமான் பொன் போன்ற செம் பொன் போன்ற மேருமலையை வில்லாக வளைத்த சிவபெருமான் உறையக்கூடிய திரு ஆரை மேற்றளி அந்த தலத்துக்கு வர்றாரு. அங்கிருந்து மேலும் பல பதிகங்கள் இறைவன் இருக்கக்கூடிய பல பதிகளுக்கும் சென்று வணங்கும்படி இறைவனுடைய திருவருள் கூடியதுனால தேவர்கள்லாம் வந்து வணங்கக்கூடிய இன்னம்பர் நகர் வந்து சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். செம்பொன் மேரு சிலை வளைத்த சிவனார் ஆரை மேற்றளியில் நம்பர் பாதம் பணிந்து இறைஞ்சி நாளும் மகிழ்வார்க்கு அருள் கூறும் உம்பர் போற்றும் தானங்கள் பலவும் பணிந்து போது அணைவார் இம்பர் வாழ விண்ணம்பர் நகரை சேர எய்தினார் அப்படிங்கிறது சொல்கிறாரு. நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு. இம்பர் வாழ அப்படிங்கிறது மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திடவே வந்த பெருமான் நம்பி ஆரூரர். அந்த சிவ வழிபாட்டுக்குரிய சாதனங்கள்லாம் விண்ணுலகத்தில் கிடைக்காது. அதன் காரணமாகவே அவங்கெல்லாம் அந்த பூலோகத்தில் வந்து இறை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம திருவாசகத்தில் மணிவாசக பெருமான்னு சொல்லுவார், இப்புவனியில் வந்து புவனியில் போய் பிற வாமையில் நாம் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனையே கொள்கின்றவாறுன்னு சொல்லி காமிப்பார். தேவர்கள்லாம் அவங்க இறை வழிபாட்டுக்கு இங்கே பூலோகத்தில் வந்து தான் வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பல பதிகளையும் போனார் அப்படின்னா திருச்சத்தி முற்றம், திருப்பட்டீஸ்வரம், திருப்பழையாறை, பழையாறை வடதளி, திருவலஞ்சுழி முதலான தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரைக்கும் கிழக்கு நோக்கியே போய்கிட்டு இருந்த நம்பி ஆரூரர் அந்த குடமுருட்டி காவிரி ஆறுகள்லாம் கடந்து வடக்கு நோக்கி யாத்திரையை கிளம்புறாரு. ஏரின் மருவும் இன்னம்பர் மகிழ்ந்த ஈசர் கழல் வணங்கி, இன்னம்பர் இறைவனை வணங்கி ஆறும் அன்பில் பணிந்து ஏத்தி ஆறா அருளால் அங்கு அமர்வார். அன்பு மீதூர வராராம். போரின் மலிவும் கரி உரித்தார் மருவும் புறம்பயம் போற்ற சேரும் உள்ளம் மிக்கு எழ மெய்ப்பதிகம் பாடி செல்கின்றார். அந்த அழகு பொருந்திய தலமான அந்த இன்னம்பர் அங்கு எழுந்து அருளி இருக்கக்கூடிய இறைவனது திருவடிகளை வணங்கி நிறைந்த அன்புனால பணிந்து துதித்து அந்த தெவிட்டாத அருள் அவருக்கு கிடைக்கப்பெற்று போர் தொழில் மிக்க யானையை உரித்த இறைவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய திரு புறம்பயத்து வழிபடுவதற்கு போகணும்னு அவருடைய உள்ளம் அன்பு மிகுந்து ஏற்பட்ட காரணத்தால் அங்கே மெய் திருப்பதிகம் பாடி செல்கின்றார் அப்படின்னு சொல்லி திருப்புறம்பயத்துக்கு இந்த பதிகத்தை பாடுறாரு. ஒரு பதிக்கு போகும் பொழுதே, ஒரு இடத்துக்கு போகும்போதே அந்த இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் நம்மளுக்கே அந்த ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா சின்ன குழந்தைகளுக்கு பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்கலாம். எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா அந்த இதில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அது மாதிரி இவர் அந்த ஆர்வ பெருக்க காட்டக்கூடியதாக இருக்குது இவருடைய பாடல்கள். முதுகுன்று அடைவோமே, சோற்றுத்துறை சென்று அடைவோமே, காளி சேர்மினே இப்படின்லாம் அவர் சொல்கிறது அவருடைய உள்ளம் அது எவ்வளவு அன்பு அந்த உள்ளத்தில் வேட்கை இருந்துச்சு அப்படிங்கிறத காமிக்குது. இப்போ நம்ம பதிகத்துக்குள்ளே போகலாம். புறம்பயம் இது ஏழாம் திருமுறையில் 35வது பதிகமாக இருக்குது. பல பிறவிகளில் பிறந்து பிறந்து அந்த ஏற்பட்ட மயக்கம் இந்த உயிர்களை நீங்கணும் அப்படிக்கா என்ன செய்யணும், அந்த பிறவி மயக்கம் நீங்கிறதுக்கான சாதனங்களை உபதேசிக்குது இந்த பாடல். அதனால் மெய்ப்பதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய இறைவன் அருள் தரும் கரும்படு சொல்லம்மை உடன் இருக்கக்கூடிய அருள்மிகு சாட்சிநாத சுவாமிகள். இது சோழ நாட்டில் காவிரியினுடைய வடகரையில் கும்பகோணத்தில் இருந்து மேற்கில் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தல மரமாக இருக்கிறது வன்னியும் புன்னை மரமும். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சுத்த சாகர தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. மூவர் முதலிகள் இந்த பதியம் பாடியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். அங்கம் ஓதியோர் ஆரை மேற்றளி நின்று போந்து வந்து இன்னம்பர் தங்கினோமையும் இன்னதென்றிலர் ஈசனார் எழும் நெஞ்சமே. கங்குல் ஏமங்கள் கொண்டு தேவர்கள் ஏத்தி வானவர் தாம் தொழும் பொங்கு மால்விடை ஏறி செல்வ புறம்பயம் தொழ போதுமே. இங்கே 6 அங்கங்களையும் ஓதிய பெருமான், அங்கே இந்த ஆறு மேற்றளியில் இருக்கக்கூடிய பெருமான் அங்கே மேற்றளியில் இருந்து புறப்பட்டு வந்து இந்த இன்னம்பரில் பல நாள் நாங்கள் தங்கி இருந்தோம். நமக்கு இன்ன இது நமக்கு வழிகாட்டலையா இறைவர், நாம் என்ன செய்யத்தக்கது அப்படின்னு சொல்லி தெளிவ சொல்லலை. அதனால இந்த வானவர்கள்லாம் தங்களுடைய நிலை மேன்மேலும் உயர்தல் பொருட்டு இறைவனை வணங்குறாங்க. எப்படி வணங்குறாங்களா, இரவெல்லாம் காத்து கடந்து விடியலில் எழுந்து தொழக்கூடிய அந்த தளத்தில் இந்த பெரிய விடை மேலே இருக்கக்கூடிய பெருமானது செல்வம் நிறைந்த திரு புறம்பயத்தை நம்ம வணங்க போவோம் அப்படின்னு சொல்லி புறம்பயத்துக்கு போகிறதுக்கு மேற்றளியிலேருந்து புறம்பயத்துக்கு வாரார். அந்த பாடலை சொல்கிறாரு. பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையாரலர் பெண்டிரும் நீ நிதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொலி மட நெஞ்சமே. இந்த இருக்கக்கூடிய இடம், சுற்றம், இந்த மக்கள், பெற்ற மக்கள், இவங்கெல்லாம் நமக்கு பல பிறவிகளையும் தொடர்ந்து வரக்கூடியவங்க கிடையாது. இந்த பெண்டிரும் மனைவிமாரு, நிதி, இந்த மனை வாழ்க்கை, இது எல்லாமே நிலைச்சது கிடையாது. மட நெஞ்சமே, இதை தெரிஞ்சுக்கோ. மதியும் சேர்ஜடை கங்கையானிடம் மகிழும் மல்லிகை செண்பகம் புதிய பூ மலர்த்து எள்ளினாரும் புறம்பயம் தொழ போதுமே. சிவபெருமான் ஒருத்தர் தான் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள். அவர் நம்ம வாழக்கூடிய ஊர், மணந்த மனைவி, பெற்ற மக்கள், பிற சுற்றம், தேடிய பொருள், இந்த பொருட்கள் எல்லாம், அந்த மனை வாழ்க்கை, இந்த எல்லாமே பண்டு தொட்டு தொடர்பானது கிடையாது. அதனால் என்றும் உள்ள உடன் எப்பயும் பிறவிதோறும் தொடர்ந்து வரக்கூடிய பெருமான் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா, எந்த ஒரு கவலையும் விட்டு ஒளி இந்த சந்திரனை தலையில் சந்திரன் சரணடைந்ததுனால அவனை தலையில் சூடிக்கிட்டார் பெருமான். அந்த சடையில் கங்கையை அணிஞ்சிருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய பெருமான் அந்த இரு தலம் மல்லிகை கொடியும் சண்பக மரமும் பூக்கள் இரவெல்லாம் மனம் வீசக்கூடிய பூக்கள் அங்கே இருக்குது. அப்படி அந்த திரம்பயத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அவனை சென்று வணங்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறார். புறத்திரைந்து நரம்பெழுந்து நரைத்து நீ உரையாற்றளர்ந்து அறம்புரிந்து நினைப்பதாண்மை அரிது காணி அரிதியேல் திரம்பியாதெழு நெஞ்சமே சிறு காலை நாமுரு வாணியம் புறம்பயத்துறை பூதநாதன் புறம்பயம் தொழ போதுமே. அறம்புரிந்து நினைப்பது ஆண்மை அரிது காணீர் தான் இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. அதாவது தோல்லாம் சுருங்கி நரம்பெல்லாம் வெளியே தெரிய வாய் குழந்து நின்று இருக்கக்கூடிய அந்த நிலை வந்த பிறகு நீ அறம் செய்யணும்னு நினச்சா அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. அதை விட்டுட்டு இளமையிலேயே நம்ம ஒரு அறம் செஞ்சால் அதுதான் நமக்கு முதுமையில் நமக்கு சேர்த்து வச்சிருக்கக்கூடிய ஒரு செல்வம். அதை அச்சத்தோடு அந்த பூதம் எல்லாம் பூதங்களோட தலைவனாக இருக்கக்கூடிய இறைவன், அந்த புறம்பயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை சென்று வணங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம முதுமைக்கு இப்பயே நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறார். நம்ம எப்படி செல்வம் சேர்த்து வைக்கிறோமோ அது மாதிரி அறச்செயல்களை செஞ்சு அதன் மூலமாக நமக்கு நல்வினைகள் சேர்த்து வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம கந்தர் அலங்காரத்துலையும் சொல்லுவார், இப்போ நீங்கள் எதுவும் செய்யாமல் கடைசியில் யமன் வந்து உங்களை கூப்பிட போகும்போது அதை செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை எழுத்து பிழையற கற்கின்றீர் எரி மூண்டது என்ன விழித்து புகையல பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே அப்படின்னு கேட்பார். அந்த முருகப்பெருமானுடைய பாடல்களை நீ எமன் வந்து அந்த பாசக்கயிறை வீசி அழைக்க போகும்போதான் நீ படிக்க முடியும், அதனால் முதலையே அதெல்லாம் படிக்கணுங்கிறத சொல்லுவார். அடுத்த பாடல். குற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவெல்லாம் சொற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே மற்றொருவரை பற்றிலேன் மறவாதெழு மட நெஞ்சமே புற்றற உடை பெற்றம் ஏறி புறம்பயம் தொழ போதுமே. இந்த குத்துதல் இதெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒருத்தருக்கு கையால் குத்துறதுனால அதனால் ஒரு துன்பம், உடல் துன்பம் தான் ஏற்படுமே தவிர புண்ணு வராது. ஆனால் நம்ம ஏதாச்சும் ஒரு கருவிகளாச்சும் செய்யும் பொழுது, கருவிகளால் செய்யும் பொழுது அவங்களுக்கு உடல் துன்பம் ஏற்படும். இப்படி பொருள் பறிக்கும் பொருட்டு ஒருத்தரை கருவியால் குத்தி அவருடைய உடமையெல்லாம் பறித்து கொலை தொழில்களை செய்யக்கூடிய அந்த களவினால் ஏற்படக்கூடிய பாவங்கள், அது வந்து ஒருத்தர் முறை எந்த நெறிமுறைகளை நீதி நெறி தவறாமல் நிற்கக்கூடிய ஒருவரை முறையின்றி அவரை பகைச்சி அந்த பகை காரணமாக அவருக்கு தீங்கு இழைத்தா பாவங்களும் அதனால மறுமைக்கு துன்பமும் வந்து சேரும். அது நீ இப்பயே வந்து சேர்ந்துடும், இம்மையே வந்து வருத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது திண்ணம். அதனால் அதுபோல் வந்து நிகழாது இருக்கணும் அப்படின்னா உன்னையே தவிர பிற ஒருவரையும் நான் துணையாக பற்றாது உன்னையே பற்றி இருக்கணும். அதாவது பெருமானையே பற்றி இருக்கணும். அந்த புற்றில் வாழக்கூடிய பாம்புகளை அணிகலனாக உடையக்கூடிய இடப வாகனமாக இருக்கக்கூடிய திரு புறம்பயத்து இறைவனை வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
கள்ளி நீ செய்த தீமை உள்ளன பாவமும் பறையும்படி தெல்லிதாயெழு நெஞ்சமே செங்கண் சேவுடை சிவலோகனூர் துள்ளி வெள்இள வாழை பாய்வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் பள்ளி கொள்ளும் புறம்பயம் தொழ போதுமே. அந்த இயற்கையை அழகா அப்படி அழகாக காமிக்கிறாரு அந்த புறம்பயத்தில். அந்த வாழை மீன்கள், வெள்ளிய இளமையான வாழை மீன்கள்லாம் துள்ளி பாயுதான் வயல்களில். அங்கே வயல்களில் தாமரை பூக்கள்லாம் நல்லா விரிஞ்சு இருக்குது. அது மேலே புள்ளிகளை உடைய நண்டுகள்லாம் அந்த பள்ளி கொண்டு இருக்கான். அப்படி திருப்புறம்பயம் அப்படி செழிப்பமாக இருக்குது. வயல் அந்த நீர் நிலைகள்லாம் அப்படி. அங்கே இருக்கக்கூடிய இறைவனை நம்ம செஞ்ச வஞ்சனையால் ஏற்படக்கூடிய பாவமும் நீங்கணும் அப்படின்னா அங்கே இடப வாகனமாக இருக்கக்கூடிய பெருமானது ஊர், அந்த திருப்புறம்பயத்தில் இருக்கக்கூடிய பெருமானை போய் சென்று வணங்கணும். கள்ளினா அந்த கள்ளத்தனமாக செய்யக்கூடிய செயல்கள், அதனால் ஏற்படக்கூடிய பாவமெல்லாம் நீங்கணும் அப்படின்னா புறம்பயத்தை இறைவனை சென்று அடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. படையலாம் பகடார ஆளிலும் பௌவம் சூழ்ந்தர சாலிலும் கடையலாம் பிணை தேரை வாழ் கவலாதெழு மட நெஞ்சமே மடையெல்லாம் கழுநீர் மலர்ந்து மருங்கெல்லாம் கரும் பாடத்தேன் புடையலாம் மணம் நாறு சோலை புறம்பய தொழ போதுமே. இதுலேயும் இயற்கை வளத்தையெல்லாம் சொல்கிறாரு. யானைகள் நிரம்பி இருக்கக்கூடிய பல படைகளையும் ஏவலுக்கு ஆளுகள்லாம் இருக்கக்கூடிய பெரிய வெற்றியெல்லாம் பெற்று நீ பெரிய அரசனாக இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடியது அந்த கடல் சூழ்ந்த நிலம் முழுசையும் ஆளலாம். ஆனால் முடிவில் எல்லாம் ஒரு நாளைக்கு தேரையோடு ஒட்டின வாள் போல் ஆக்கிருமா. அந்த தேரையோட வாள் வந்து ஒரு நாள் அதை விட்டு ஒளிஞ்சு போகும். தேரையில் தோன்றிய வாள் ஒரு கால எல்லையில் அதை விட்டு ஒளிதல் போல் இந்த படைகள், நாடு, செல்வம் இது முதலிய எல்லாம் ஒரு கால எல்லையில் உன்னைய விட்டு நீங்கிரும். அதனால் இந்த நீர் செழுப்பமாக இருக்கக்கூடிய கழுநீர் பூக்கள் மலர்ந்து இருக்கக்கூடிய அந்த கரும்பு ஆலையில் இட்டு பிழிதலால் ஏற்பட்ட தேன், அந்த கரும்பு சாறு ஒரு பக்கத்தில் ஓடுது, தேன் மணம் வீசக்கூடிய சோலைகள் இருக்கக்கூடிய திருப்புறம்பயம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமானை சென்று அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
முன்னை செய்வினை இம்மையில் வந்து மூடும் ஆதலின் முன்னமே என்னை நீதியக் காதலும் மட நெஞ்சமே எந்தை தந்தையூர் அன்ன சேவலோடு ஊடிப் பேடைகள் கூடி சேரும் மணிபொழில் புன்னை கன்னி கலைக்கரும்பு புறம்பயம் தொழ போதுமே. அதாவது மனசுக்கே இந்த ஒவ்வொரு பாட்டிலையும் கூட்டு கூட்டி சொல்கிறாரு. இந்த மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். உன்னை பற்றுச்சு அப்படின்னா அதை அடைகிறதுக்கு என்ன வேணும்னாலும் செய்யும், அதை நிறைவேற்றிக்கிறதுக்காக. அதனால் அந்த மனசுக்கு தான் அறிவுரை சொல்கிறாரு. ஒருவர் முற்பிறவியில் செஞ்ச வினை இந்த பிறவியில் வந்து அவரை சூழ்ந்து கொள்ளும் என்பது உண்மையானாலும், அது சூழ்றதுக்கு முன்னாடியே நீ அந்த நமக்கெல்லாம் தந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமானது ஊரான அந்த அன்னப்பேடைகள் அந்த சேவல்களோட கூடி ஊடல் செஞ்சு அப்புறம் கூடல் செய்தான். அப்படி இருக்கக்கூடிய சோலைகளில் புல்லம் புன்னை மரங்கள்லாம் களிக்கரையில் நின்று மனம் வீசக்கூடிய அந்த திருப்புறம்பயத்தை சென்று சேர்வோம் அப்படின்னு சொல்லி இந்த மனசுக்கு சொல்கிறாரு. மலமெல்லாம் அரும் இம்மையே மறுமைக்கும் வல்வினை சார்கிலா தலமெல்லாம் ஒளி நெஞ்சமே எங்கள் சங்கரன் வந்து தங்கும் ஊர் களமெல்லாம் கடல் மண்டு காவிரி நங்கையாடிய கங்கை நீர் புலமெல்லாம் மண்டி பொன்விளைக்கும் புறம்பயம் தொழ போதுமே. இந்த பிறப்பில் அந்த மலங்கள், அதாவது நம்ம அனுபவிக்கிற இன்ப துன்பம் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கன்மம், மாயை, இந்த மலங்கள் இது எல்லாமே நீங்கிறோம். மறுபிறவிக்கு வாயிலாக இருக்கக்கூடிய அந்த வினைகள் அதுவும் வந்து அடையா. நம்ம வினைகள் வந்து சஞ்சித வினை, பிராரத்த வினை, ஆகாமிய வினைன்னு சொல்லுவாங்க. நம்ம பல பிறவிகளில் செஞ்சு வச்சிருக்க வினைகள் குவியல் தான் சஞ்சித வினைங்கிறது. அதிலிருந்து இறைவன் நமக்கு இந்த பிறவிக்கு அனுபவிக்கிறதுக்கு கொடுத்த வினைகள் பிராரத்த வினைகள். இந்த பிராரத்த வினைகளை நம்ம அனுபவிக்கும் பொழுதே மேற்கொண்டு வினைகளை செய்கிறோம். அந்த வினைகள்லாம் ஆகாமிய வினைகள் அப்படின்னு சொல்லப்படும். இப்படி அந்த வினைகள்லாம் வந்து அடையாம இந்த இறைவனை போய் நீ சரணடைஞ்சனா நீ உண்ப துன்பத்தையெல்லாம் விட்டு ஒழிச்சிரு. அது எப்படி எங்கள் சங்கரன் வந்து தங்கி இருக்கக்கூடிய ஊராக இருக்கக்கூடிய அந்த புறம்பயம் காவிரி நதி நீர், அந்த நங்கை காவிரியாகிய நங்கை ஓடி கடலில் கலக்கிறது போல் இந்த நாவாய்கள்லாம் மிகுந்து காணப்படுகின்ற கங்கை நதி, அதனுடைய கங்கை நீர் இருக்கிற மாதிரி இங்கே வயல்கள்லாம் அந்த காவிரி நீர் பாய்ந்து பொன் போல செந்நெல்களை விளைவிக்கக்கூடிய செழிப்பு மிகுந்த இந்த திருப்புறம்பயத்தை வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். புண்டரி என செய்த தீமையும் பாவமும் பறையும்படி கண்டறி என கேட்டியேற் கவலாதெழு மட நெஞ்சமே தொண்டரி என பாடி துள்ளி நின்று ஆடி வானவர் தாம் தொழும் புண்டரீக மலரும் பொய்கை புறம்பய தொழ போதுமே. இந்த அறியாமையுடைய மனமே முற்பிறவியில நீக்குதற்கு அரியவாக செய்த இந்த தீயின் செயல்களுடைய பழக்கம் காரணமாக அந்த செயல்கள் காரணமாக வந்த பாவமும் விரைந்து நீங்கும்படி நான் உனக்கு ஒரு வழியை சொல்கிறேன், அதை கேட்டு நட. அதாவது தேவர்கள்லாம் பல தொண்டுகள்லாம் செஞ்சு பாடியும் குதித்த நின்று ஆடியும் தொழுகின்ற இந்த தாமரை மலர்கள் நிறைந்த பொய்கையுடைய திருப்புறம்பயத்து இறைவனை சென்று சேர், உன்னுடைய கவலைகள்லாம் உன்னை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. துஞ்சியும் பிறந்தும் சிறந்தும் துயக்கராத மயக்கிவை அஞ்சி ஊரன் திருப்புயம்பயத்தப்பனை தமிழ் சீரினால் நெஞ்சினாலே புறப்பயம் தொழுது உய்துமென்று நினைந்தன வஞ்சியாதுரை செய்ய வல்லவர் வல்லவானுலகு ஆள்வரே. இந்த துயக்கம்ங்கிறது கலக்கம், மயக்கம், இதெல்லாம் துன்பத்தையெல்லாம் இன்பம் என்று கருதக்கூடிய அந்த மயக்கம், இதெல்லாம் வந்து சேரும். இறந்தும் பின்னாடி பிறந்தும் அதுக்கப்புறம் வளர்ந்தும் சுழலக்கூடிய இந்த பிறவி சுழல், இதை இந்த மயக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னா நம்ம நம்பி ஆரூரர் இந்த திருப்புறம்பயத்தை வணங்கி அவர் சொன்ன பாடல்களெல்லாம் நம்ம பாடி நெஞ்சினால் நினைந்து அங்கே இருக்கக்கூடிய பெருமான் சிவபெருமானை தமிழ் சீர்களால் பாடி இந்த பாடல்களை எந்த குற்றமில்லாமல் பாட வல்லவர்கள். அவங்களுக்கு இந்த வானுலகத்தை ஆளக்கூடிய தகுதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. புறம்பயம் சென்று தொழுமினே, புறம்பயம் தொழ போதுமே அப்படின்னு சொல்லி புறம்பயத்தை சென்று அடையஞ்சா நம்மளுடைய துன்பமெல்லாம் நீங்கி இந்த பிறவி துன்பம்ங்கிற அந்த சுழல் நம்ம விட்டு நீங்கி வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.